தருமபுரி நகரப் பகுதியில் இன்று ஒரு அரை கிலோ ஆப்பிள் வாங்கினோம். மூன்று ஆப்பிள். ஆப்பிள் பல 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 என்று இருந்தது. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருக்கோம். அந்த ஆப்பிள் பல பலன்னு இருந்தால் மேலே மெழுகு பூசுவாங்க அப்படின்னு சில வீடியோலாம் பார்த்துருக்கோம். சரி, நாம்பளும் கத்தி எடுத்து சுரண்டி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சுரண்டி பார்த்தா மேலே வந்து மெழுகு தான். மெழுகு நல்லாவே இருக்குது. அப்புறம் சுரண்ட சுரண்ட அந்த மூணு ஆப்பிளுமே வந்து சுற்றியும் வெறும் மெழுகாகவே இருக்குது. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் எடுத்து நெருப்பு பற்ற வச்சா அப்படியே பொசுங்கிடுச்சு. என்னென்னா, ஆப்பிள் விரும்பி சாப்பிட்றவங்க ஆப்பிள் வாங்கி தோலோடு சாப்பிடாம தோலை நீக்கிட்டு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஆப்பிள் வந்து நல்லா பல பலன்னு வந்து கண்ணை பறிக்கிற அளவு இருக்க இருப்பதற்காக என்னென்னவோ அதனுடைய மேலே பூசுகிறாங்க. அது என்ன நமக்கும் தெரியல, நம்ம தப்பாகவும் சொல்லக்கூடாது. அதனால் வந்து இது விழிப்புணர்வு வீடியோ தான். நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்றவங்க, ஆப்பிள் வாங்குறவங்க ரெண்டாக அறுத்து அது மேலே ஒன்று சீவிட்டு அறுத்துடுங்க. இல்லைன்னா அந்த மேல் பகுதியை விட்டுட்டு மற்ற பகுதியை சாப்பிட்றது உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானது. பெரும்பாலும் ஆப்பிள் வந்து உடம்பு சரியில்லாதவங்க, மருத்துவமனை சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு வாங்கிட்டு போவோம். இதுதான் அதிகமாக நம்ம ஆப்பிள் வாங்கிட்டு போவோம். ஏன்னா விற்கிற விலை அந்த மாதிரி. அவங்களுக்கே இந்த மாதிரி ஆப்பிள் தரும்போது உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எந்த மாதிரி நிலைமை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நாம் பொது வெளியில் நாம் வந்து வெளியிடுறோம். இது ஒரு விழிப்புணர்வான வீடியோ தான். ஆப்பிள் சாப்பிட்றவங்க பார்த்து விழிப்புணர்வாக அந்த மேல் இருக்க பகுதியை விட்டுட்டு சாப்பிடுங்க. இல்லை ஒரு சில இடத்துல வந்து நல்லாவே ஆப்பிள் கிடைக்கும். நீங்கள் மேலே கத்தியில் சுரண்டினா எந்த விதமான வேக்ஸும் வராது. அந்த மாதிரி மெழுகு இல்லைன்னா நீங்கள் அதை கழுவிட்டு அழகாக சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.
பூண்டு வீட்டுக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். நூறுரூபா தான். பல்லு பூண்டு தொண்ணூறுரூபா.
இது எதுக்கு அந்த இது எதுக்கு?
வடவத்துக்கு, குழம்புக்கு, வடவத்துக்கு தொண்ணூறுரூபா கிலோ.
அது எவ்வளவு? ரொம்ப பூண்டு தான் ரொம்ப இப்போ எவ்வளோ ஐநூறு எவ்வளோ?
ஆ இரநூறு நானூறுரூபா வரையும் போச்சு. அதுவும் இன்னும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து கொட்டிக்கணும்.